Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, மே மாதம், விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 11ஆம் நாள், திரையோதசி திதி, அஸ்வினி நட்சத்திரம், சேஷம், தியாஜிதம், சித்தயோகம், மாத சிவராத்திரி. இன்றைக்கும் சிவபெருமானுக்குரிய அந்த ஒரு நல்ல நாள். இன்றைக்கும் சிவபெருமானுக்குரிய அந்த நல்ல நாள் மாத சிவராத்திரி. சூரிய கீழ் திருப்பதி கோவிந்தராஜ பெருமாள் சன்னதி எதிரில் ஹனுமந்தருக்கு திருமஞ்சன சேவை. இன்று கண்ணூர் கழித்தல். சூரிய வழிபாடு நன்று. ஞாயிற்றுக்கிழமைனாவே சூரிய வழிபாடு நன்று. நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய வழிபாடும் செய்வோம். அவருக்குரிய தானியம் கோதுமை, அதே மாதிரி ராகுகால பூஜையும் நாம் செய்வோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் 5:52, ரிஷப நாளிகை 3:23, திதி வந்து திதி துவயம்னு போட்டிருக்கு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் புதன் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 6 to 7:30, மாலை 3 to 4:30. Gowri நல்ல நேரம் 10:30 to 11:30, மாலை 1:30 to 2:30. பொறுமை காக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் கனி மிக மிக சுவையானது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 10:30 to 12. Rahu காலம் 4:30 to 6, குளிகன் 3 to 4:30, யமகண்டம் 12 to 1:30. சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய கிரக நிலவரம், இன்றைய ராசி பலன்: மேஷம் சாதனை, ரிஷபம் நஷ்டம், மிதுனம் அவதி, கடகம் முயற்சி, சிம்மம் கவலை, கன்னி சுகம், துலாம் பாசம், விருச்சிகம் சாந்தம், தனுசு பரிவு, மகரம் பயம், கும்பம் வெற்றி, மீனம் சினம். சந்திராசிரமம் அஸ்த நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. நாளை அமாவாசை திதி, சதுர்தசி திதி. நாளைக்கு அமாவாசை. அமாவாசைனாவே முன்னோர்கள் வழிபாடு. நாளைக்கு சர்வ அமாவாசை, கார்த்திகை விரதம், முருகனுக்குரிய விரதம் நாளை. வாழ்வில் நடிக்கத் தெரிந்தால் என்று சொல்லக்கூடிய சொத்து நமது வாழ்வில் நமக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய சொத்து நமது நற்செயல்களே. நம்மளுடைய நற்செயல்கள் தான் சொந்தம் என்று சொல்லக்கூடியவை. ஓகே.
பஞ்சாங்கம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்திங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். வைகாசி மாதம் இது வந்து ஞாயிற்றுக்கிழமை 25/11. விவாகம் மாத சிவராத்திரி திதித்துவயம் போகர் சித்தர் ஜெயந்தி. போகர் வந்து நம்ம பழனியில் இருக்க நமது முருகப்பெருமானை வடிவமைத்தவர் அவர் தான். அவரோட ஜெயந்தி. நாளை சர்வ அமாவாசை, கிருத்திகை விரதம், சோமவார அமாவாசை, சரஸ்வதி ஆத்திய புஷ்கரம் முடிவு. அமாவாசைனாவே நமக்கு வந்து முன்னோர்கள் வழிபாடு தான். பௌர்ணமி வந்து நிறைந்த ஒரு நாள், எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாம். ஆனால் முன்னோர்கள் வழிபாடுங்கிறது அமாவாசை தான். வந்து அதாவது கோமாதாவிற்கு தட்டு, காய்கறிகள், பழங்கள், அந்த அகத்திக்கீரை எது வேணாலும் கொடுங்க. பசு ரூபத்தில் வந்து முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். முன்னோர்களோட இதை நாம் வழிபாடு பண்ணுவோம். நாளை அமாவாசை, இன்று இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நான் காலையில் விநாயகர் பெருமானை கொடுத்தேன். என்னடா போட்ட படத்தையே போடுறோன்னு நீங்கள் நினைக்க வேணாம். அது வீட்டில் இருக்கிறது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. என்னால் வீட்டில் இருந்த பூவை தான் வச்சு நம்ம தூங்கி எழுந்தவுடனே ஏதாவது ஒரு சாமி முகத்தில் முழிக்கணுங்கிறதுக்காக நான் அதை இது பண்ணினேன். அதனால் வந்து நீங்கள் எந்த தெய்வம் உங்களுக்கு பிடித்த தெய்வத்து முகத்தில் காலையில் தூங்கி எழுந்தால் முழிச்சிட்டா தான் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதை நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஒழுக்கம், உயர்வு, நாணயம், உழைப்பு அது எவ்வளவு முக்கியமோ செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு பல்ல விளக்கி மூஞ்ச கழுவிட்டு நம்ம தொழில் தான் முக்கியம். அதற்கு பிறகு தான் எல்லாமே. ஏன்னா காசு இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். கல்வி நமக்கு ரொம்ப முக்கியம். அதாவது விளையாடிக்கிட்டே படிக்கலாம். நம்ம வந்து கஷ்டப்பட்டோ எதுவும் இல்லை. கல்வி நமக்கு ஏதோ ஒரு படித்து கிடிச்சு ஒரு வேலையில் இருந்தால் தான் இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ஆன்மீகம், ஒழுக்கம், உழைப்பு, நாணயம் எல்லாமே நமக்கு உண்மை எல்லாமே முக்கியங்கிறத விட கல்வியும் மிக மிக முக்கியம். சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எல்லா இதுவும் நம்மளால் இருந்தாக்கா நல்ல ஈஸியாக நம்ம அமைதியான முறையில் நம்ம ஒரு வாழ்வை சிறக்க வைக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவலை தரேன். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogs support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புடவை எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? வெறும் 150 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு சும்மா இந்த கலர் நல்லா இருந்ததுன்னு எடுத்தோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆன்மீகம் இது பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. நாம் இந்த வருடம் முழுவதுமே நம்ம வந்து சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். கணபதியினோட குரு பைரவமூர்த்தி கணபதியினோட 64 ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்கணுன்னு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். ஆனால் கொடுக்க முடியல. காலபைரவரை பற்றி இன்றைக்கி வந்திருக்குது புக்கு. இன்றைக்கி வந்து ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிவியில் போடுவாங்க, நம்ம அதையாவது கேளுங்க. சூரியனோட நாள் இன்று, சூரியனுக்குரிய நாள். இந்த வருடம் முழுவதுமே நம்ம சூரியனை வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஒன்று. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸ்க்கு ஆதரவு கொடுங்கள். அதே மாதிரி NS விலாக்ஸை பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சப்போர்ட் பண்ண என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்திய நேரப்படி நமக்கு வந்து அதாவது ஒரு நம்ம நாட்டிலிருந்து எவ்வளோ நேரத்தை கூட்டிக்கணும் அப்படிங்கிறத இந்திய நேரத்துப்படி ஆசிய நாடுகள், வங்காளதேசம் வந்து அரை மணி நேரத்தை கூட்டிக்கணும், இந்தோனேஷியா 1.5 மணி நேரத்தை கூட்டிக்கணும், ஜாவா சுமந்த்ரா தீவு வந்து 1.5 மணியை கூட்டிக்கணும், கம்போடியா 1.5 மணி நேரம் கூட்டிக்கணும், தாய்லாந்து 1.5 மணி நேரம் கூட்டிக்கணும், வட வியட்நாம் நம்ம இந்திய நேரப்படியிலேருந்து அதை கூட்டிக்கணும். வியட்நாம் 1.5 மணி நேரம் கூட்டணும். மங்கோலியா 1.5 மணி நேரம் கூட்டணும். புரூனே நாட்டுக்கு 2.5 மணி நேரம் கூட்டணும். பர்மாவுக்கு 2.5 மணி நேரம் கூட்டணும். சீனா 2.5 மணி நேரம் கூட்டணும். ஹாங்காங் 2.5 மணி நேரம் கூட்டணும். சிங்கப்பூர் 2.5 மணி நேரம். இந்தோனேஷியா 2.5 மணி நேரம். போர்னியா 2.5 மணி நேரம் கூட்டணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தென் வியட்நாம் 2.5 மணி நேரம். பிலிப்பைன்ஸ்க்கு வந்து 3 மணி நேரம் கூட்டணும். மலேசியா 2.5 மணி நேரம் கூட்டணும். பிலிப்பைன்ஸ், அதாவது தென் வியட்நாம், சிங்கப்பூரே 2.5 மணி நேரம் கூட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாங்காங் 2.5 மணி நேரம், சீனா 2.5 மணி நேரம், பிலிப்பைன்ஸ் 3 மணி நேரம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நமது இந்திய நேரப்படி அதற்கு அவங்க ஊரில் என்ன டைம் இருக்குங்கிறது இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்வது நல்லது. 2.5 மணி நேரம் கூட்டணும், 1.5 மணி நேரம், இது எப்படிங்கிறத இதை நம்ம பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகே.